வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. நான் உங்கள் MRK குரு ஜோதிடர் கேரளா. நம்ம இந்த பதிவில் பார்க்க போவது, நாம் இந்த பதிவில் பார்க்க போவது ராசியாதிபதி இரண்டாம் பாவகத்தில் இருந்து, ராசியாதிபதி இரண்டாம் பாவகத்தில், ராசிக்கு இரண்டாம் பாவகத்தில் இருந்து 12ஆம் அதிபதி எட்டில் இருந்து, 12ஆம் அதிபதி எட்டில் இருந்து 6 8 12 தொடர்போட அந்த இரண்டாம் இடத்தில் இருக்கும், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும் அந்த கிரகத்தை பார்வை செய்தால் அந்த ஜாதகருடைய நிலைமை மோசமான நிலைமைகளை சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த மோசமான சூழ்நிலைன்னு இப்போ எப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு பதிவு நான் ஒரு முன்மாதிரியாக சொல்கிறேன். அதாவது விருச்சிக ராசின்னு எடுத்துங்க. விருச்சிக ராசி அதிபதி தனுசில் இருக்கார், இரண்டில் தனுசில் இருக்கிறார் செவ்வாய். அந்த செவ்வாயை 12ஆம் அதிபதியான சுக்கிரன் புதனுடைய வீட்டில் மிதுனத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ இந்த 12க்குரியவன் நம்ம ராசிக்கு எட்டில் இருந்து ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். ராசிக்கு இரண்டில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறார். அந்த செவ்வாய் 6க்கு உடையவர். அப்போ 6 8 12 சம்மந்தப்பட்டிருது. அப்போ 6 8 12 சம்மந்தப்பட்டிருது. அப்போ அந்த ஜாதகர் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடிய ஜாதகர் எப்படி அமைப்பில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அவமானங்களை சந்தித்தவர்களாக இருப்பார்கள். முன் வாழ்க்கையில் படிப்பு தோல்வி பெறும், படிப்புல தோல்வி வந்திருக்கும். குடும்பத்திலையும் சொந்த பந்தத்தில் திருமணம் வேகமாக நடக்கும். திருமணம் வேகமாக நடந்துடும். திருமணம்லாம் பார்த்தீங்கன்னா 23 25 வயசுக்குள்ளே நடந்துடும். ஆனால் இந்த திருமணம் நடந்து அதுலேயே ஒரு பெரிய போராட்டம் இருக்கும். அதே மாதிரி பண விஷயங்கள்ல சின்னதுலேருந்தே கடன் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. கடன் கடன் கடன். தொழில் ஒரு நிலையான தொழிலாக இருக்காது. அதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்களுக்கு அவமானங்களே காத்திருக்கும். அப்போ இந்த மாதிரி ஜாதக அமைப்பு பொதுவா அவருடைய ராசி எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு இரண்டாம் அதிபதி 6 8 12ஆம் அதிபதி பார்வை பெற அவர்கள் பணத்தால் ஏமாற்றம், நண்பர்களால் ஏமாற்றம், உறவினர்களால் ஏமாற்றம், அதே போல அவமானங்கள், காவல் நிலையம் செல்லுதல், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ இதையெல்லாம் முன்னெச்சரிக்கையாக நாம் பார்த்து அந்த அவமானங்களிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி, அதை எப்படி இருந்து நம்ம செயல்படலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஒரு 1000 2000 ஜாதகத்துக்கு மேலே இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற ஜாதகத்தை பார்த்துருக்கேன். இந்த ஜாதகத்துக்கு அந்த மாதிரி பலன்கள் நடந்திருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் நடந்திருக்கிறது. ஆனால் விஷயம் ஒன்று தான். அப்போ இந்த விஷயங்கள், இந்த மாதிரி கிரக அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அதற்கு உண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பரிதாபமான சூழ்நிலையை சந்திக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி முன்னேற்றம் இருக்கு, நல்ல வாழ்க்கை இருக்கு. அந்த முன்னேற்றமான வாழ்க்கையும் நல்ல வாழ்க்கையும் அவர்கள் 40 வயது கடந்ததுக்கு அப்புறம் தான் வருது. அப்போ அந்த 40 வயது கடந்ததுக்கு அப்புறம் எப்படி அப்படிங்கிறதுக்கு நமக்கு நல்ல தசா புத்தி காலங்கள் எல்லாம் வரணும். அந்த தசா புத்தி காலங்கள் வராமல் இருந்தால் நம்ம அதை எப்படி செயல்படுத்த முடியுங்கிறது நம்ம ஜாதகத்தில் இருக்கிறது. அந்த ஜாதகத்தை அதை சூட்சமும் அந்த அதிசூட்சமும் அந்த ஆதிபத்தியத்தையும் அந்த காரகத்துவத்தையும் தெரிந்து செயல்பட்டால் நாம் முடி சூடி வாழவில்லை என்றாலும் ஒரு முடிவோடு வாழ கற்றுக்கொள்ளலாம். முடி சூடி வாழவில்லை என்றாலும் ஒரு முடிவோடு வாழ கற்றுக்கொள்ளலாம். சில பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். நம் முயற்சிகள் வெற்றி காணும் வரை காத்திருக்கலாம். தேவையில்லாத பண நஷ்டமும் மன கஷ்டமும் வராம தடுத்துக்கலாம். முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி தகவல் நிறையா வரும் உங்களுக்கு. அதே மாதிரி என்னுடன் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆன்லைனில் ஜாதகம் பார்க்குறோம். உங்களுக்கும் எனக்கும் அந்த இறைவன் தொடர்பு இருந்தால் நம்ம அந்த ஜாதக தொடர்பு ஏற்படும். உங்களுக்கும் என்னால் உங்களுக்கும் நல்ல ஒரு ஒற்றுமை நடக்கும். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.